Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். kovai உருமாண்டம்பாளையத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவிலில் கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. உருவை நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் கோவிலில் இருந்து முருகப்பெருமான் புறப்பட்டு கந்தன் படையுடனும் ஒரே வண்ண சேலையில் நூறு பெண்கள் படையுடனும் வெற்றிவேல் வீரவேல் என்ற முழக்கத்துடன் விண்ணதிரும் ஜமாப்புடன் வந்தனர். முருகப்பெருமான் அங்கிருந்த மக்களை அச்சுறுத்தும் சூரனை மூன்று முறை வதம் செய்து மீண்டும் மாகாளியம்மன் திருக்கோவில் வந்தடைந்தார். தொடர்ந்து அனைத்து பக்தர்களும் சுவாமி தரிசனம் செய்தனர். அதன் பின்னர் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனை அடுத்து அடுத்த நாள் காலை அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவிலில் முருகனுக்கு வள்ளி தெய்வானையுடன் திருக்கல்யாண வைபவம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களுக்கு கையில் மலர்கள் எல்லாத்தையும் surasamharam பண்ணின பின்னாடி சாமி மேல போடணும்னு சொல்லி இப்ப போட வேண்டியதில்லை. பூ மலர்களை இப்பொழுது போட வேண்டியதில்லை. surasamharam செய்த பின்னாடி வெற்றி வெற்றி பெற்றதுக்கான மலர்களை போட வேண்டும்.
நன்றி.